மன்றம் மற்றும் அரவக்குறிச்சியினுடைய இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வருகின்ற 23ஆம் தேதி குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் நடைபெற உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய பாராளுமன்றத்தில் வந்து 43 வேட்பாளர்கள் இன்க்ளூடிங் நோட்டா, நம்மளுடைய இடைத்தேர்தலில் 63 பேர் இன்க்ளூடிங் நோட்டா. ஸோ இதனால் வந்து நம்மளுடைய வாக்கு சாவடியில் எண்ணக்கூடியதில் சில சிறப்பு ஏற்பாடுகளும் எந்த சிரமமும் இல்லாமல் அனைவருக்கும் அந்த வாக்கு நிலவரங்களையும் வாக்கு பெற்ற முன்னிலை நிலவரத்தையும் தெரிவிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். இன்றைக்கு அனைத்து கட்சியினருடைய வேட்பாளர்கள் மற்றும் அவர்களுடைய முகவர்கள் முன்னிலையில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது செய்யக்கூடிய விவரங்கள், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், என்ன செய்யக்கூடாது, என்ன வந்து நடுநிலைமையாக உங்களுடைய செயல்பாட்டினை எதிர்பார்க்கப்படுகிறது என்ற விவரங்கள் எல்லாம் எடுத்து உரைக்கப்பட்டது. ரெண்டாவது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக நமது எஸ்பி சார் வந்து டீட்டெயில்ஸ் பிரீஃபிங் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்மளுடைய இது வந்து 8 மணிக்கு நம்மளுடைய வாக்கு எண்ணிக்கை தொடங்க இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ETPBS electronically transmitted postal ballot plus postal ballot எண்ணிக்கை இரண்டும் தொடர்ந்து நடைபெறும். சரியாக 8 மணி போல் EVM control யூனிட்டில் இருக்கக்கூடிய அந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கை வந்து தொடர்ந்து நடைபெறும். இதில் வந்து 3 தேர்தல் கவுண்டிங் அப்சர்வர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 3 கவுண்டிங் அப்சர்வரும் ஒருவருக்கு 2 சட்டமன்ற தொகுதியும், இன்னொருவருக்கு 2 சட்டமன்ற தொகுதியும், இன்னொரு பொது பார்வையாளருக்கு 3 சட்டமன்ற தொகுதியும் ஒப்பிட்டிருக்காங்க. இது நாளைக்கு காலை, அதாவது கவுண்டிங் டே அன்னைக்கு முதல்ல முகவர்களுடைய முன்னிலையில், வேட்பாளர்களுடைய முன்னிலையில் இந்த எலக்ட்ரானிக்கலி டிரான்ஸ்மிட்டட் போஸ்டல் பேலட் மற்றும் போஸ்டல் பேலட் எண்ணிக்கை நடைபெறும். சரியாக 8 மணி போல் நம்மளுடைய ஸ்ட்ராங் ரூமுடைய சீல் அவர்களுடைய முன்னிலையிலேயே அதை திறந்துட்டு அதுக்கு பிறகு அதற்கான EVM அந்த கண்ட்ரோல் யூனிட்டை வந்து வாக்கு எண்ணும் மையத்திற்கு வரிசையாக எடுத்து செல்லப்படும். Under tight security and supervision. அந்த டேபிளில் ARO observer இருப்பாங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு சுற்று வாக்கும் பதிவானதுக்கு பின்னாடி அந்த ஒவ்வொரு டேபிளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முகவர்களிடம் ஒப்புகையும் கவுண்டர் சிக்னேச்சர் வாங்கிட்டு அதுக்கு பிறகு ARO இந்த 14 டேபிளினுடைய பெறப்பட்ட வாக்குகளை கூட்டுத்தொகையை சரிபார்த்த பின்னர் நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய சுவிதா போர்ட்டலில் நம்மளுடைய பதிவு ஏற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம அந்த பதிவேற்றம் செய்யப்படக்கூடிய விஷயங்கள் வந்து இந்தியா முழுவதற்கும் அதிகாரப்பூர்வமாக பரப்பக்கூடிய அனுமதிக்கப்பட்ட ஒரு அந்த தேர்தலினுடைய வாக்கு நிலவரம். இந்த மாதிரி ஒவ்வொரு சுற்றாக முடிவு பெற்ற பின்னர் நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 5 VVPAT இயந்திரத்தினை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதனுடைய ஸ்லிப்பை வந்து எண்ணி ஏற்கனவே பெறப்பட்ட வேட்பாளர்களுடைய பெறப்பட்ட வாக்குகளையும் ஒப்பிட்டு பார்க்க சொல்கிறாங்க. அது 100% சரியாக இருக்கும். அதே போல் அதே ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக ஒரே டைமில் இல்லாமல் ஐந்தையும் தனித்தனியாக என்ன சொல்கிறாங்க. இதற்கிடையில் எதுவும் டிஸ்பிளேயில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாக்க அதையும் வந்து இந்த VVPAT slip மூலமாக என்ன சொல்கிறாங்க. இதில் வந்து ஏதேனும் ஒன்றோ ரெண்டோ குறைகள் கூடுதல் இருந்ததுன்னா எலெக்ஷன் கமிஷனோட உத்தரவுப்படி VVPAT இயந்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்லிப்பினுடைய எண்ணிக்கை தான் இறுதியானது. அதன் அடிப்படையில் அந்த திருத்தத்தை வந்து சரியாக மேற்கொண்டு இறுதியாக அந்த சட்டமன்றத்திற்கு உட்பட்ட இந்த தேர்தலினுடைய முடிவு அறிவிக்கப்படும். இந்த 6 சட்டமன்ற உறுப்பினர்களுடைய 6 சட்டமன்றத்தினுடைய வாக்கு எண்ணிக்கை முடிந்த பின்னர் ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு அனுப்பப்பட்டு எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள வாக்கு எண்ணிக்கை முடிவு பெற்று எல்லா சட்டமன்றத்தில் உள்ள விவிபேட் ஸ்லிப்பையும் சரிபார்க்கப்பட்ட பின்னர் இறுதியாக அந்த வாக்கு ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணப்படும். இப்போ நம்மளுடைய செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் சம்மந்தமாக நம்மளுடைய எஸ்பி சார் அவர் உங்களுக்கு அதனுடைய விவரமான விளக்கங்களை சொல்லுவாங்க.
சார், அரவக்குறிச்சியில் எத்தனை சுற்று சார்?
அதாங்க, இப்போ ஒரு டேபிளில் வந்து 14 250 வாக்கு 250 பூத் இருக்குது. அதை 14 டிவைட் பண்ணிங்கன்னா எத்தனை வருதோ அத்தனை சுற்றுகள்.
அந்த அறையில் பாதுகாப்பு எப்படி இருக்கா?
அறையில் வந்து நல்லா நீங்கள் கேட்டது முக்கியமான பாதுகாப்பு என்னென்னு கேட்டிங்கனாக்கா, தொடக்க நிலையிலிருந்து இந்த பாதுகாப்பு அம்சங்களை ஒரு எஸ்பி சார் சொல்லுவாங்க. அந்த அறைக்குள்ளே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஆடியோ வீடியோவுடைய லைவ் ரெக்கார்டிங் இருக்குது. இதை தாண்டி ஒவ்வொரு டேபிளுக்குமே வந்து அதனுடைய இயந்திரங்களில் பதிவு செய்ய அந்த டிஸ்பிளே ஆகக்கூடிய வாக்கு எண்ணிக்கையும் தொடர்ந்து பதிவு பண்ணுறாங்க. அதனால் வந்து அங்கே இருக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் தொடர் பதிவு செய்யப்படுகிறது. அது ரெண்டு காரணத்துக்காக, எதுவும் சரியாக இருக்கா என்பதை உறுதிப்படுத்துறதுக்காகவும், ஏதேனும் விதிமுறைகள் இருந்தால் அதன் மீது நடவடிக்கை மேற்கொள்வதற்காகவும் இந்த 14 table entire room is covered under surveillance and it is recorded.
எத்தனை பணியாளர்கள்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளில் 3 பேர் இருப்பாங்க கவுண்டிங் டேபிளில். ஒருத்தர் வந்து கவுண்டிங் சூப்பர்வைசர், இன்னொருத்தர் கவுண்டிங் அசிஸ்டன்ட், இன்னொருத்தர் கவுண்டிங் மைக்ரோ அப்சர்வர். இந்த கவுண்டிங் மைக்ரோ அப்சர்வர்ன்றவர் பார்த்தீங்கன்னாக்கா மத்திய பணியில் இருக்கக்கூடிய அலுவலராக இருப்பார், மாநில பணியில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர் அல்ல. இவங்க 2 பேர் கவுண்டிங் சூப்பர்வைசர், கவுண்டிங் அசிஸ்டன்ட், அவங்க வந்து ரேண்டமைஸ் பண்ணி அன்னைக்கு காலையில் அப்சர்வர் முன்னிலையில் தான் முடிவாகும் எந்த டேபிளில் யார் உட்காருவாங்கன்னு. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் ஒரு எலாபரேட் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. கடைசி நேரம் வரைக்கும் ரேண்டமைஸ் பண்ணினதுக்கு பிறகு தான் அந்தந்த டேபிளில் போய் அவங்க உட்காருவாங்க. ஸோ அதன்படி அந்த முறைப்படி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
சார், அரவக்குறிச்சி தொகுதியில் கூடுதல் வேட்பாளர்கள் இருக்கிறதுனால அதிக சுற்றுகள் எண்ணுவீங்களா, இல்லை அதிக
அரவக்குறிச்சி
இதில் இப்போ வந்து நம்மளுடைய கொடுக்கப்பட்டிருக்கிற விவரங்களில் வந்து 14 டேபிள் தாங்க எல்லாருக்குமே, எல்லா சட்டமன்ற தொகுதிகளுக்குமே.
எண்ணிக்கையில் டேபிள் போட்டு எண்ணுவீங்களா?
இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற எத்தனை, அது சொன்ன மாதிரி ஒரு சில சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை, வாக்குச்சாவடியின் எண்ணிக்கை கூடும் குறையும். அது 14 டிவைட் பண்ணிங்கன்னா வரக்கூடிய எண்ணிக்கை தான் அத்தனை சுற்று.
இல்லை சார், இப்போ அரவக்குறிச்சி இதில் எதுவும் மாறுதல் இருக்கா?
இதில் வந்து இந்த சுற்றுகள் எண்ணிக்கை கூட வாசிச்சிடுறேங்க. வேடசந்தூருக்கு வந்து 22 சுற்றுகள், அரவக்குறிச்சிக்கு 18 சுற்றுகள், கரூருக்கு 19 சுற்றுகள், கிருஷ்ணராயபுரம் 19 சுற்றுகள், மணப்பாறை 24 சுற்றுகள், விராலிமலை 19 சுற்றுகள். ஆக 18 சுற்றுகளிலிருந்து 24 சுற்று வரைக்கும் மாறுபாடு உள்ளது, ஒவ்வொரு போலிங் பூத்தினுடைய எண்ணிக்கையை பொறுத்தது.
சட்டமன்ற தொகுதியோட எலெக்ஷன் இது எப்படிங்க சார் இது இருக்குது?
சட்டமன்ற தொகுதியிலையும் இதே தாங்க. இப்போ அவங்களது வந்து 63 கேண்டிடேட்டு, 250 போலிங் ஸ்டேஷன். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுகள் எண்ணிக்கை மேஜைகள் 14, சேம் 18 சுற்றுகள் அதில் இருக்குங்க அரவக்குறிச்சிக்கு.
சார், இப்போ 63 வேட்பாளர்களுடைய பிரதிநிதிகள் உட்காரதுக்கு இடம் தேர்வுலாம் கரெக்டாக பண்ணியிருக்கேன்.
ஆமாங்க, நேற்றைக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்த ஆய்வு செய்த போது அதில் குறைபாடுகள் அல்லது பற்றாக்குறை இருக்கின்ற கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. அது தலைமை தேர்தல் அலுவலகத்தில் தெரிவித்ததன் அடிப்படையில் அவங்க ஒரு பெரிய ஹாலில் மாற்றி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த இதில் எந்த ஒரு சிரமமும் கிடையாது.
சார், ப்ரெஸ்ஸுக்கு வந்து ரவுண்டு வாரியாக சொல்லுவீங்களா சார்?
ஆமாங்க, இதில் முக்கியமாக உங்கள்கிட்ட தகவல் தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒவ்வொரு கவுண்டிங் சென்டர்லேயும் அந்த பர்டிகுலர் அசம்பிளி கான்ஸ்டியூன்சியினுடைய சுற்றுவாரியான விவரங்கள் டிஸ்பிளேல எழுதவும் செய்வாங்க போர்டில்.
சரி.
ரெண்டாவது டிவியில் டிஸ்பிளே பண்ணுவாங்க ஒரு 10 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ் பீரியடில். ஏன்னா அதில் வந்து இருக்கக்கூடிய 43 பேருன்றது ஒரே இதில் போட்டால் அவங்களால படிக்க முடியாது.
ம் ம் ம்.
அதனால் அது 3 ஸ்லைடாக போட்டு 10 10 செகண்டுக்கு டிஸ்பிளே ஆகும். அதனால் நீங்கள் வந்து அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வந்து எல்லா அசம்பிளிக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் டிஸ்பிளேவும் இருக்கும், போர்டுலையும் எழுதுவாங்க. இதை தாண்டி மீடியா சென்டரில் இதே 6 தனிப்பட்ட சட்டமன்ற தொகுதி ப்ளஸ் இடைத்தேர்தலுக்கு ஒன்று மற்றும் கரூரினுடைய பாராளுமன்றத்தின் கூட்டுத்தொகை, இதை 7 + 7 + 1 8 டிவி இருக்கும். உங்களுடைய எல்லா கோரிக்கைகளும் அதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சு போகும். அதாவது அசம்பிளி வைஸ் சுற்றினுடைய முன்னிலை நிலவரம், அதே மாதிரி பார்லிமெண்ட்டினுடைய சுற்றினுடைய முன்னிலை நிலவரம், இடைத்தேர்தலினுடைய வாக்காளர்கள் பெற்ற வாக்குகள் மற்றும் முன்னிலை நிலவரம் அதிலே தெரிஞ்சிடும். இதே போல் இந்த கூட்டத்தின் எண்ணிக்கை கருத்தில் கொண்டு நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த காம்பவுண்டுக்கு பில்டிங்கை ஒட்டினாப்படி ஒரு பெரிய ஷாமியானை ஏற்படுத்தி கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்கும் சௌகரியத்தின் அடிப்படையிலையும் நம்ம இதே மாதிரி 6, இப்போ நம்ம மீடியா சென்டரில் சொன்ன மாதிரி 7 + 1 8 இந்த டிவி டிஸ்பிளே வச்சுருக்கோம். அதுவும் சட்டமன்றத்தின் வாரியாக முன்னிலை விவரங்களை தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் பாராளுமன்றத்தினுடைய முன்னிலை விவரத்தையும் தெரிவிப்பாங்க. இடைத்தேர்தலினுடைய வாக்கு பெற்ற விவரங்களுடைய விவரத்தையும் அதில் தொடர்ந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும்.
அது யாருக்கு சார்? அது யாருக்கு? அந்த சாமியானா பப்ளிக்கு.
அது வந்து யார் இப்போ நம்மளுடைய முகவர்கள் யார் வேணாலும் பார்க்கலாங்க.
சரி சார்.
ஸோ இப்போ வந்து அங்கே கவுண்டிங் ஹாலில் இருக்கக்கூடியவங்க பார்க்குறதுக்கு ஒரு டிஸ்பிளே, ப்ளஸ் பத்திரிகை ஊடகங்களுக்காக மீடியா சென்டரில் ஒரு டிஸ்பிளே, ப்ளஸ் இடப்பற்றாக்குறை இருக்குது அல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஹாலில் போய் அங்கே வேண்டிய குடிநீர் வசதி, ஃபேன் வசதி, சிற்றுண்டி வசதி மற்றும் வந்து டீ காஃபி
சரி சார்.
நெட் வசதி.
போன்ற விஷயங்கள், ரெஃப்ரெஷ்மெண்ட்டு இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அவங்க யாரும் ஃபீல் பண்ணாங்கன்னா அங்கே உட்காந்து சேர் போட்டிருக்கிறாங்க. இந்த எல்லா டிஸ்பிளேவும் அதில் தெரியும். அதனுடைய துல்லியமான விவரம் அங்கே என்ன தெரியுதோ அது இங்கே தெரியுங்க.
இந்த 14 மேஜையும் ஒரே அறையிலே போட்டிருக்கா சார் அரவக்குறிச்சி?
ஆமாங்க, 14 மேஜையும் ஒரே அறையில் போட்டிருக்காங்க. முன்னாடி இருந்து 2 அறையாக இருந்தது, இப்போ மாற்றம் செஞ்சு ஒரு விசாலமான அறையில் 14 டேபிளும் ஒரே இடத்துல போட்டிருக்கோம்.
ரெண்டு.
இப்போ வந்து எஸ்பி அவர்கள் வந்து பாதுகாப்பு ரிலேட்டடான விவரங்கள் முக்கிய அம்சங்களை அவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க.
அந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு வந்து ஏற்கனவே பாராமிலிட்ரி ஃபோர்ஸ் இருக்கிறது மாதிரி இப்போ கவுண்டிங் ஹாலுக்கும் ஒரு பாராமிலிட்ரி கம்பெனி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்துட்டாங்க, அவங்க அதை டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. மற்ற செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்னென்னா, ஏஜென்ட்ஸு இவங்க வந்து மெயின் கேட்லேருந்து வரணும் உள்ள. அவங்க வந்து drugs, eatables, inflammable materials, mobile phones, cameras இது எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. அதே போல் அவங்களுக்கு பார்க்கிங்கு அந்த காலேஜ் காம்பவுண்டுக்கு எதிர வந்து ஒரு கிரவுண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. ஆக உள்ள யாருமே வெஹிக்கிள்ஸ் வந்து அலோவ் செய்யப்பட மாட்டாது. இது எல்லாமே வந்து எலெக்ஷன் கமிஷன் கைட்லைன்ஸ் படி நம்ம அமல்படுத்திகிட்டு இருக்கோம். மற்றபடி ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சிக்கும் பை எலெக்ஷன் எண்ணக்கூடிய கவுண்டிங் ஹாலுக்கும் தனித்தனியே பந்தோபஸ்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. 3 கட்டமாக பந்தோபஸ்து, 3 டயர் பந்தோபஸ்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பாராமிலிட்ரி ஃபோர்ஸ் ஃபஸ்ட்டு தளத்தில் இருப்பாங்க, ரெண்டாவது தளத்தில் வந்து டிஎஸ்பி மென் இருப்பாங்க, மூணாவது தளத்தில் local police, armed reserve police இருப்பாங்க. ஆக எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல் இந்த கவுண்டிங் ப்ராசஸ் முடியறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டிருக்கு.
சார், இந்த டோக்கன் சிஸ்டம் இது வந்து இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா கேண்டிடேட் மேலே?
அது காவல்துறையினோட நடவடிக்கை தொடர் நடவடிக்கையில் இருக்குங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் இந்த எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை சம்மந்தமாக இன்னொரு முக்கியமான கருத்தை சொல்லணும். இதில் 3 பார்வையாளர்களை வந்து நியமிச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அதில் வந்து திரு விக்கி வினித் அப்படின்றவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், கேரளா கேடர். அவருக்கு வந்து மணப்பாறை, விராலிமலை இந்த 2 பகுதிகளுக்கான கவுண்டிங் அப்சர்வராக அவர் பணியாற்றுவார். அதே போல் அரவக்குறிச்சி இடைத்தேர்தல், அரவக்குறிச்சி சட்டமன்ற அதாவது பாராளுமன்ற வாக்கு, இந்த 2 எண்ணிக்கைக்குமே வந்து நம்மக்கிட்ட இப்போ ஏற்கனவே பொது அப்சர்வராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய Sri Hari Pratap Shahi sir IAS officer இன்சார்ஜாக இருப்பார். அதுபோல் மீதி இருக்கக்கூடிய கிருஷ்ணராயபுரம், கரூர், வேடசந்தூர் இந்த 3 சட்டமன்ற கவுண்டிங்க்கும் Thiru Prashanth Kumar IAS Jharkhand cadre officer இன்சார்ஜாக இருப்பார்.
சார், இந்த பாராமிலிட்டரி சொன்னீங்களே சார், அது அடிஷ்னலாக வராங்க, ஆல்ரெடி உள்ளவங்களே அதில் இருக்காங்க?
இல்லை, ஏற்கனவே இருக்கிறவங்க போக இது புதுசாக ஒருத்தங்களை டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
கவுண்டிங்காக ஏங்க சார்?
எவ்வளோ எவ்வளோ பேர் சார்? சார், டோட்டல் எவ்வளோ சார்?
ஒரு
டோட்டல்
டோட்டலாக எவ்வளோ சார் பாதுகாப்புன்னு?
கம்பெனின்னா ஒரு 72 பேர் இருப்பாங்க
டோட்டலாக எவ்வளோ சார் இருக்குது? Paramilitary force, battalion, local police.
total
எல்லாமே. அதாவது இந்த கவுண்டிங் சென்டர் மட்டும் இல்லாமல் டிராஃபிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து சுமார் 1200 போலீஸ்காரர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க.
பேரா மிலிட்ரி மட்டும் எவ்வளோ சார் டோட்டல்?
பேராமிலிட்டரி 2 கம்பெனி இருக்கு.
அதே மாதிரி ஊடகங்கள், பத்திரிகையினுடைய அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்காக இப்போ இந்த இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கனால நீங்கள் தனிப்பட்ட வாகனங்கள் எதுவும் எடுத்துகிட்டு வர வேண்டாம். நம்ம ஒரு வாகனம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் பிஆர்ஓட இன்சார்ஜில். Kindly I request all of you to avail the services. அதிலே வந்துட்டிங்கன்னா அதிலே உங்களை கொண்டு வந்து உள்ளே ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டன் வந்து ட்ராப் பண்ணுற வரைக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஓகே சார், இடையில எதுவும் வெளியில் பிரச்சனைனா ரிப்போர்ட்டர்ஸ் வெளில வருவாங்க. அது மாதிரி இருக்கிறப்ப வெளில விட்டுட்டு வெளில உள்ளே விட அலோவ் பண்ணி அலோவ்
அவங்ககிட்ட ஐடி கார்டு கொடுக்குதுங்க சார்.
நல்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கீங்க.
பண்ணுறது.
இதில் இன்னொரு கூடுதலான விவரம் என்னன்னாக்கா, உங்களுக்கு வந்து செல்ஃபோன் அனுமதி உண்டு, மற்ற யாரும் கிடையாது. ஆனால் I expect அந்த மீடியா ஹால்குள்ளே மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா நீங்கள் வந்து தொலைத்தொடர்பு, நீங்கள் உங்களோட பத்திரிகை அலுவலகத்துக்கோ மேலிடத்துக்கோ நீங்கள் தொடர்பு கொள்ளணும், தகவல் சொல்லணும். You are permitted. ஆனால் ஒன்று, அந்த இதை வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஆனால் அதே மாதிரி தொடக்க நிலையில் உள்ள முன்னேற்பாடுகள் சம்மந்தமான கிளிப்பிங் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பேட்ச் பை பேட்சாக பிஆர்ஓ உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. நீங்கள் கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். ஸோ அதனால் உங்களுடைய அந்த அனுமதிக்கப்படக்கூடிய செல்ஃபோன்றது ஊடகத்தினுடைய கட்டுப்பாட்டு அறைக்குள்ளே மட்டும் பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுக்கும்.
நெட் இருக்குமா சார்? அந்த
நீங்கள் வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வரும்போது மறுபடியும் அதே சோதனைக்கு உட்படுத்தப்படுவீங்க. யாராக இருந்தாலும், கேண்டிடேட்ஸ் யாராக இருந்தாலும், ஏஜென்ட்ஸாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் ஒரு முறை பில்டிங்கை விட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வரும்போது அதே செக்கிங் வந்து நடக்கும்.
ஓகே, செக் பண்ண நோ ப்ராப்ளம் சார். உள்ளே அலோவ் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா முன்னாடி அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்க, இப்போ நீங்கள் புதுசாக வரீங்கன்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் இது பண்ண சொல்லுங்கள்.
நம்ம என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருவோங்க.
இல்லை, நீங்கள் அந்த ஐடி கார்டை வச்சுருந்தீங்கன்னா எந்த இஷ்யூவும் இருக்க போகுது. அது ஃபோட்டோ ஐடி கார்டு தானே.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த வாகனத்தை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப ஈஸி எங்களுக்கும் உங்களுக்கும் எளிமையாக இருக்கும், எங்களுக்கும் எளிமையாக இருக்கும். அப்படி யாரும் வர்றாங்கனாக்கா நம்மளுடைய அங்கே பேராமிலிட்டரி ஃபோர்ஸோ போலீஸ் பர்சனோ இருந்தால் கூட ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ஒருத்தரை நாங்கள் ப்ளேஸ் பண்ணுறோம். அவர் நம்மளுடைய வழங்கப்பட்டிருக்கிற விவரத்தை உறுதிப்படுத்தி அவங்ககிட்ட தகவல் சொல்லுவாங்க. அதனால் உள்ளே வர்றது போகிறதுல எந்த சிரமமும் இருக்காது.